வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா EPF 95 pension திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ரூ. 7500 மாத பென்ஷன், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா EPF 95 pension திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் என்ன மாறி இருக்குது, அதாவது பழைய இதுக்கும் புதுசுக்கும் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் சேஞ்சஸில் என்னென்ன நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக என்ன மாற்றம் வந்து அறிவிச்சிருக்காங்கிறத பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இதனால் பென்ஷனர்ஸ்க்கு என்ன பயனாக இருக்குது, அது இல்லாமல் இதனால் ஃப்யூச்சரில் என்ன பயன் பெறும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா FAQ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா EPF pension வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா EPF 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1995 திட்டத்துக்கு மேலே ஒர்க் பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்ட் ஆன எம்ப்ளாயிங்களுக்கு பென்ஷன் தொகையை உயர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வாழ்வாதாரம் உயரும் மற்றும் பென்ஷன் தொகை உயர்வதால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பொருளாதாரத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து முன்னேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பங்களிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பென்ஷன் தொகை மூலிமா வந்து நிதி பங்களிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது பார்ட் 1 வீடியோ. அடுத்த பார்ட்டில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.